வணக்கம், எல்லாரும் சுகமாக இருக்கின்றீர்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷங்க. பொதுவாக இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வருஷம் வருஷம் பார்ப்போம். உங்களுக்கு இந்த யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் பார்க்கறதுக்காக வேண்டி நம்ம வந்து பதிவு செய்கின்றோம். ஆனால் அதற்கு முன்னால் உலகத்திற்கு இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எப்படி இருக்கும் அதை பார்க்கறதுக்கு முன்னுக்கு கிரகங்களோட அமர்வுகள் எப்படி இருக்குன்றதை பார்க்குறேங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீனத்தில் சஞ்சாரம் பண்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ரெண்டா ரெண்டாம் தேதி ஆறாவது மாதம் குரு பகவான் கடகத்துக்கு உச்சம் பெற போகிறார். இந்த அமர்வுகளை கேதுன்னு சொல்லக்கூடிய கிரகம் சிம்மத்திலையும் ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் கும்பத்திலையும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த முக் மிக முக்கியமா ராகு கேது குரு சனி இந்த நாலு பேரை தான் மிக முக்கியமா பார்க்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறது. எப்படி இருக்குங்க உலகத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது யாரையாவது நம்ம அச்சுறுத்துறதுக்கோ அல்லது ஒரு எதிர்மறையான எண்ணங்களை உண்டாக்குறதெல்லாம் கிடையாது. jothidam அப்படின்னா வெளிச்சம், நம்மளுக்கு பாதையை காட்டுற மாதிரி. எது எப்படியா இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு வரக்கூடிய எதிர் விளைவுகளை தவிர்த்து விடும் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரத்தோட உண்மை. பரிகாரம் பலிக்குமா அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மரணத்துக்கு தருவாயில் இருக்கக்கூடியவங்களை கூட காப்பாற்றி கொடுக்கறது காப்பாற்றி கொடுக்கறதுக்கு நம்மளுக்கிட்ட மந்திரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. சிவனுக்கு சொல்லப்படக்கூடிய மிருத்யுஞ்சய மந்திரம். அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்களை எதிர்கொள்வதற்கு வழிபாடுகள் கண்டிப்பாக திட்டவட்டமாக சத்தியமாக கை கொடுக்கும். இந்த மாதிரி குருவுடைய சனி இந்த ராகு கேதுவோட அமர்வுகள் எப்படிங்க இருக்கும்னா, உலகத்துல யுத்தம் தவிர்க்க முடியாததாக இருக்குங்க. பஞ்சாங்கத்தை பார்த்தோம்னாலும் யுத்தம்னு தான் இருக்கிறது. யுத்தம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆனா வரும் மத்தியஸ்தங்கள் மூலமாக அப்படியே சூரியனை கண்ட பனி போல விலகும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று. இரண்டாவது, விமான சம்பந்தமான விபத்துக்களை அது கொஞ்சம் நம்ம வந்து பார்த்து தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். இருந்தாலும் கூட அந்த விமான விபத்துக்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இந்த இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா இந்த கிரகங்களோட அமர்வுகள், கிரகங்களோட பார்வைகள், கிரகங்களுக்கு தான் இருக்கும் இடத்தோட பார்க்கிற இடத்துக்கு ரொம்ப பலம். சனி பகவான் மூன்று ஏழு பத்து பார்ப்பாரு, குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்ப்பாரு. அப்படி இந்த கிரகங்களோட பார்வைகளில் விமான விபத்துகள், யுத்தங்கள், பொருளாதார சம்பந்தமான நெருக்கடிகள், புதிய நோய் தொற்றுகள், புதிய வைரஸ் அப்படின்னா ஆங்கிலத்தில் சொன்னோம்னா இது மனிதனால் உண்டாக்கப்பட்டது, பயாலஜிக்கல் வார்ஃபேர் அப்படின்ற மாதிரி புதுசாக ஏதாவது ஒரு உண்டாக்கி அதனால வந்து பணம் திரட்டலாம் அப்படின்னு சிந்திக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதனால நாம தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது. உலகத்துக்கு மிக முக்கியமான ஒரு தகவலாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாதுகாப்பு விஷயங்கள்ல ஒரு அச்சுறுத்தல் கண்டிப்பாக இருக்கும். பெரும் தலைவர்கள் யாராவது ஒருத்தவங்களை வந்து இழக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களை கூட நம்மளுக்கு உண்டாக்கலாம். ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் ஆன்மீகம் வழிபாடுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படின்றத மனசுல நிறுத்தி கொள்ளுங்கள். தங்கத்தினுடைய விலையை வந்து வரலாறு காணாத அளவுக்கு உயருங்க. தங்கம் வெள்ளியினுடைய விலை வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய உயர்வை கண்டிப்பாக தொடும் அப்படின்னு இந்த ஜாதகத்தில் சொல்லப்படுகிறது. மீண்டும் நம்மளுடைய ராசி பலன் எல்லாம் எப்படி இருக்குன்றது பார்ப்போம்.